இன்னைக்கு இலக்கணத்துல ஒரு முக்கியமான புணர்ச்சி விதியை பத்தி பார்க்கலாம். பாருங்க, இந்த பச்சூன் புணர்ச்சி விதி தருக, சரிங்களா? இந்த பச்சூன் எப்படி பிரிக்கலாம்? பசுமை கூட்டல் ஊன், சரிங்களா? இப்போ ஒவ்வொரு விதியா நான் எழுதுறேன், பார்த்துருவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன விதின்னு பார்த்தீங்கன்னா ஈறு போதல், சரிங்களா? ஈறு போதல் என்னும் விதிப்படி என்னென்ன ஆயிடும்? மை விகுதி கெட்டுடும் இல்லையா? மை விகுதி கெட்டுடும், கெடல். அப்போ என்னன்னு கிடைக்கும் நமக்கு? பசு கூட்டல் ஊன் அப்படின்னு கிடைச்சிரும் இல்லையா? அப்புறம் இந்த சூ இருக்கு இல்லையா, நிலைமொழியோட இறுதி எழுத்துல சூ இருக்கு, அதை எப்படி வந்து பிரிச்சு எழுதுவோம்? இச்சி கூட்டல் ஊ அப்படின்னு பிரிச்சு எழுதுவோம் இல்லையா? அப்போ அடுத்து என்ன விதினா ஈற்றயல், அதாவது இறுதி எழுத்துல உள்ள ஈற்றயல் உயிர் கெடல் என்னும் விதிப்படி என்ன ஆயிடும்? இந்த ஊ இருக்கு இல்லையா, கெட்டுடும். அப்ப என்னென்ன ஆயிடும் அங்க? பச் கூட்டல் ஊன் அப்படின்னு வந்துருமா? இது முக்கியமானது. ஈற்றயல் உயிர் கெடல் என்ன விதிப்படி என்ன ஆயிடும்? பூ வந்து கெட்டுடும். அடுத்தது பாத்தீங்கன்னா தன்னொற்று இரட்டித்தல், இதுதான் முக்கியமானது. தன்னொற்று இரட்டித்தல், தன்னொ தன்னொற்று இரட்டித்தல் என்ன விதிப்படி என்னென்ன ஆயிடும்? இந்த ஒற்று இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஒற்றெழுத்து ரெண்டு ஒற்றெழுத்தா மாறும், அதாவது இரட்டிக்கு, சரிங்களா? ஊன் தன்னொற்று இரட்டித்தல் என்ன விதிப்படி பச்சு கூட்டல் ஊன் என்றாயிடும். அப்புறம் கடைசியா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு என்னும் விதிப்படி என்ன ஆயிடும்னா அந்த இச்சியும் ஊ இருக்கு இல்லையா, சேர்ந்துரும். அப்போ ப இச்சி கூட்டல் ஊ என்ன வந்துடும்? சூன்னு வந்துருமா? அப்போ பச்சுன்னு என்ன புணரும். புரியுதா? ஃபர்ஸ்ட் என்னது? ஈறு போதல் என்னும் விதிப்படி மயவிகுதி கெட்டுடும். அப்புறம் ஈற்றயல் உயிர்கடல் என்னும் விதிப்படி இந்த ஊ கெட்டுடும். அப்புறம் தன்னூற்று இரட்டுதல் என்னும் விதிப்படி இச்சானது ரெண்டு இச்சா மாறும்.